நீங்கள் பார்த்துட்டுருங்களா, இது வந்து இப்போ பசு மாடுங்க. நாட்டு பசு மாடுலேயே வந்து பார்த்தோன்னா இங்கே வந்துருக்க சந்தையில் இது வந்து நல்லா ஒரு தரமான வந்து பசு மாடு. செனை வேறு இருக்குதுங்க. சரியான வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாடு பிடிச்சிட்டு போயிட்டு சொல்கிற கேரண்டி இல்லைனாக்கா நீங்கள் வந்து திருப்பி கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி வந்து வியாபாரி வந்து சொல்லியிருக்காரு. கேரண்டி கொடுக்குறாங்க. கேரண்டி கொடுத்தா தைரியமாக வந்து வாங்கிட்டு போகலாம்.
அதெல்லாம் வேணாம். நீயே நீயே கூட வா, நான் உனக்கு ஒன்றும் சொல்ல வேணாம் வேணாம், அதெல்லாம் வர்றதில்ல.
சந்தையில அத்தனை பேர் பாக்குறவங்க பூரா மாடு வாங்கிடுறாங்க. உனக்கு தெரியாது, நீ புதுசு இல்லை.
நான் என்ன சொல்றேன், இங்க மாட்டுக்கு துட்டு கொடுறாங்கன்னா உங்கள்கிட்ட எவ்வளோ சொல்லுவேன், இதான் இதெல்லாம் பேசக்கூடாது.
நான் சொல்லி நீ தெரிஞ்சுக்கணும் ஒண்ணும் இல்லை. நான் சொல்லி நீ
உங்களுக்கு தான் நல்லது பண்ணிக்கிறோம். அவன் வந்து என்ன கடைசியாக குடுன்றோம், பெருசுப்பா கடைசியாக குடுன்றோம். அதுதான் போ, அவ்வளோதான் சொல்லிட்டேன். போயினே சும்மா நாட்டுக்கு.
இது ஒரு ஜோடிங்க. கொண்டு வந்த ஜோடியில் ஒரு மூணு நாலு ஜோடி கொண்டு வந்திருக்காரு அண்ணன் அன்னைக்கு. நல்லா ஓட்டி பார்த்துட்ருக்காங்க. கண்ணு சின்ன கண்ணுங்க, வளர்ப்பு கண்ணுங்க. நல்லா செம்மையாக இருக்குது ஜோடி.
கேளு, நியாயமா கேளு. நான் என்ன கேட்டு பிடிச்சிக்க போ, தப்பா போ. நீ கேளு, மானா கேளு. அப்படியெல்லாம் கேட்க மாட்டா கேளு. மானா எல்லாம் மாடா மானா மறுலு நல்லது கேளு.
இப்போ செவலைங்க, நல்லா தரமான ஜோடி.
சின்னசுதான் மாடு போ, சின்னசுதான் மாடு எப்படி இருக்குது?
மாடு சின்ன மாடுங்க தான், நல்லா அழகாக இருக்குது.
நீ சின்னசுதான் மாடு. நீ கேட்டா சரி கேளு. நீ எவ்வளவு கேளு.
அங்கே ஒரு வியாபாரம் போயிட்டுருக்கு.
தலைவர் தான் நல்லா காரசாரமாக வந்து வியாபாரம் பேசுவார்.
நீட்டும்பா கேரதா கண்ணு கண்ணு அது பூஞ்சி பார்த்த புள்ளி புள்ளி எப்படி இருக்குது? நச்சுன்னு இருக்குது. என்ன சொல்றாரு அவரு? ஆ கண்ணுக்குட்டி பாரு, எல்லாம் தான் கண்ணுக்குட்டி. இங்க வந்துக்கிறது கண்ணுக்குட்டியா? இங்க வந்துக்கிறது தான் கண்ணுக்குட்டி, எல்லாம் கண்ணுக்குட்டியா? நான் சிட்டாம் பாரு சொன்னேன். அவர் பஞ்சா பஞ்சா நேரா தான் சொல்றேன். யோ இருக்கிறது தான் இருக்குது, அதான் துட்டு, அதான் மாடு. ஆ மாட்டை பாத்தியா? நீங்க பாத்துக்கிறது மாதிரி மாடு
இந்த மாதிரி மாடு பார்த்துக்கிறியா தலைவரா? பார்த்துக்க,
பாரு, இரு விடு. பாரு, வெளியே ஓட்டி பாரு. போ வெளியே ஓட்டி.
ஓட்டு ஓட்டு வெளியே ஓட்டி பாரு. இந்த மாதிரி மாடு எங்கே பார்த்துக்கிறியா பாரு, ஏறுது பாரு மேலே.
மாட்டை பாரு, அது கொண்டு மாடு அழகு.
ஓ ஓ
பாரு மாட்டை பாரு. கூட துட்டு
இந்த மாதிரி மாட்டெல்லாம் பார்த்துருக்கியா தலைவரா? ஆ நல்லா சுழி சுத்தமாக நல்லா இருக்குதா, நடக்குதா? கொஞ்சம் வேற பார்க்குறாப்புல அவள். ஆஹா வேற பார்க்குறாப்புல. நல்லா இருக்கா, சூப்பராக.
பேசுறா அப்படியா? பேசுறா அப்படியா? ஓய் ஆ ஏ பாய், நான் போய் அந்த மாதிரி ஆளா பாய் சந்திரியா பாய்? இல்லை நானும் வாங்கிக்கிறேன் பாய்.
கண்ணுக்குட்டிங்க நிறைய வந்திருக்குங்க இன்றைக்கி. கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா நிறைய கண்ணுக்குட்டிங்க matrapalli சந்தையில் வந்து வந்திருக்குது. எல்லா கண்ணுக்குட்டியும் வந்து காமிக்கிறாங்க பாருங்கள். எல்லாம் க எல்லாம் ஜோடி ஜோடியாக வந்திருக்குது. இங்கேயும் ஒரு செட்டு ஜோடி கண்ணுக்குட்டிங்க வந்திருக்கு. நிறைய சின்ன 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 கண்ணுக்குட்டிங்கெல்லாம் நம்ம பார்க்க முடியும் பாருங்கள். இன்றைக்கி matrapalli சந்தையில் வந்திருக்கிற சின்ன சின்ன கண்ணுக்குட்டிங்க இதெல்லாம். இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் எல்லாமே வந்து இந்த கிடாரிங்க, எல்லாம் கிடாரி மாடுங்க, கிடாரிங்க தான். இங்கே நிற்கிறது எல்லாமே ஒரு நாலஞ்சு நிற்கிது. எல்லாம் இதெல்லாம் கிடாரிங்க. நல்லா ஜம்முன்னு இருக்குது பாருங்க. ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இருபத்தஞ்சி, முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது வரைக்குமே வந்து பசு மாடுங்க வந்து இருக்குது. இந்த பக்கமே வந்து காளையில் ஒரு ஜோடி நிற்கிதுங்க பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ வந்து சொல்லியிருக்காங்கன்னு கேட்டு பார்க்கலாம். அண்ணாகிட்ட கேட்போம். நல்லா இருக்குங்க, நல்லா செவலால் இருக்குது, அருமை.
இதெல்லாம் என்ன பல்லுண்ணா? பல்லு
பல்லு இது வைக்கிறது, பல்லு வச்சுக்கிறது.
ஆ எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க? சரி சரி. அண்ணா எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க இது? தொண்ணூத்தஞ்சா? ஒன்று வந்து பல்லு வச்சுருங்க, ஒன்று பல்லு வைக்கல. தொண்ணூற்றி ஏழு ரூபாயா? ஆ தொண்ணூற்றி ஏழு சொல்லியிருக்காங்க. எவ்வளோண்ணா வந்து கேட்டாங்க இது வரைக்கும்? எவ்வளோ கேட்டிருக்காங்க
எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சுங்க.
அண்ணா? ஆஹா, நீங்கள் வந்து எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க?
மேலே ஒரு ஆயிரம் வந்தால்
ஓ சரி சரி. எண்பத்தஞ்சு தொண்ணூறு கிட்டே வந்தால் விட்ருவீங்க. ஆ சரி. அண்ணா வந்து தொண்ணூற்றி ஏழு சொன்னாருங்க. தொண்ணூ எண்பத்தஞ்சு வரைக்கும் கேட்டிருக்காங்களாம். ஸோ அதுக்கு மேலே ரெண்டாயிரம் மூணாயிரம் வந்தால் வந்து காலையில் வந்து கொடுத்தது தான். ஏரெல்லாம் ஓட்டிகிட்ருக்கு. ஆ சரி சரி. இங்கே ஒரு ஏற்காலையில் ஒரு ஜோடி இருக்குது பாருங்க. தம்பி பிடிச்சிட்ருக்கான், கேட்டு பார்ப்போம் விலை சொல்கிறானா இல்லையான்னு தெரியல. தம்பி எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எழுபத்தி பல்லு நான் நாலு ரெண்டு எழுபத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க. ஏற்காலையா எழுபத்தி அஞ்சாயிரரூபா அந்த ஜோடி. நல்லா ஏறு ஓட்டிகிட்டு இருக்கிற காளைங்க தான் இது. நாலு ஒன்று ரெண்டு ஒன்றுங்க பல்லு. இதோ காளைங்க தாங்க, ஏற்காளைங்க ஜோடி. இன்றைக்கி ஏற்காளைங்க நிறைய ஜோடி வந்துருக்குங்க. ஓகே. இதெல்லாம் எவ்வளோ பல்லுண்ணா? எழுபத்தி ரெண்டு பல்லு. எழுபத்தி ரெண்டாயிரம் ரெண்டு ரெண்டு பல்லுங்க. எந்த ஊர் காளைங்கண்ணா? பொன்னேரியா? ஆ சூப்பர் சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பல்லு வச்சுருக்குங்க. பொன்னேரிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. நல்லா அருமையாக இருக்குதுங்க. பரவாயில்ல, ஏர் ஓட்டக்கூடிய காளை தாங்க இதெல்லாம். இன்னுமே வந்து பார்த்துக்காதுன்னா காளைகள் இன்னுமே வந்து இறக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இப்போ இன்னும் வந்துட்டு தான் இருக்குது. காளைகளை பொறுத்த வரைக்கும் நிறைய கன்றுக்குட்டிங்க இன்றைக்கி வந்து வந்துருக்குதுங்க. கன்றுக்குட்டிகள்லாம் பாருங்க,
சின்னதாக்குது.
ஏகப்பட்ட கன்றுக்குட்டிங்க, வளர்ப்பு கன்றுக்குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இதெல்லாம் பிள்ளை கலருங்க, நல்லா செம்மையாக இருக்குது. இந்த ஜோடி நல்லா அமைதியான ஜோடிங்க தான் இதெல்லாம். இதோ எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது?
இந்த வர வர மாட்டுக்காரர் வராரு.
ஓ சார், பல்லு வச்சுக்கிறீங்களா?
இல்லை இதான் கேட்குறாங்க பாரு, என்ன சொல்லு. இந்தா.
கொஞ்சம் வலி
சரி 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 சரி
மாடு பார்க்குறாங்க.
சரி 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 சரி.
இங்கே நிற்கிறது ஜெர்சிலே வந்து பெரிய மாடுங்க. இந்த கரை மாடு, கண்ணு மாடு எல்லாம் இந்த ஏரியாவில் நிற்கும். இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான், காலையில் கொஞ்சம் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் சேல் ஆகிடுச்சுங்க. இப்போ நிற்கிற மாடுங்கள்லாம் எவ்வளோ தான் நிற்கிது. ஆ விற்கிது விற்கிது. ஸோ அவ்வளோதாங்க இந்த matrapalli santhai பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே முடிஞ்சுது. இன்னும் கொஞ்சம் நஞ்சம் நிற்கிதுங்க.
வேலை மாட்டாது கூறிங்கெல்லாம் வந்துக்கிறீங்க சந்தைக்கு. வணக்கம் ஐயா, நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம் வணக்கண்ணா, நல்லா இருக்குண்ணா. இல்லை முன்னாடியே வந்துட்டேன் முன்னாடியே வந்துட்டேன் சரி அப்படியே பார்த்துட்டு அப்படியே வந்து.